எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foodsல இருக்கோம். இந்த காஞ்சி விழுந்த தேங்காயை உரித்து உடச்சி போட்டிருந்தோம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. இன்றைக்கி தோண்டிகிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த மாதிரி காஞ்சி விழுந்த தேங்காயை உடச்சி போட்டிருந்தோங்க. அதுதான் இப்போ தோண்டிகிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உடச்சி போட்டதெல்லாம் பாருங்கள், தோட்டியோடு இருக்கிறது. இதெல்லாம் தோண்டி போட்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பியூராக இருக்குது பாருங்கள். மழை காலம்தான், மோடமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரையர் இருக்கிறனால நல்லா குவாலிட்டியாக பருப்பு வருது பாருங்கள். இந்த மாதிரி குவாலிட்டி ஆட்டினோம்னா நமக்கு நல்லா தேங்காய் எண்ணெய் கிடைக்கும், எண்ணெய் கெட்டே போகாதுங்க. பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தோண்டி போட்டாச்சு. இது பாருங்கள் தோண்டாத கை. இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விட்டுச்சோன்னாலே நம்ம தோண்டிடலாம். பாருங்கள் தோண்டிகிட்ருக்கோம். தோட்டி கொப்பரை நல்லா தரமான சோலார் ட்ரையரில் காய வச்ச கொப்பரைங்க. நல்லா தெளிவான தேங்காய் பருப்பு ஆட்டினா இவ்வளோ பியூரான நல்லா தெளிவான சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடைக்குங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் பண்ணோம்னா கெட்டே போகாதுங்க. நன்றிங்க.